ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொங்கம்பாளையம் SVN ஸ்கூலுக்கு அருகாமையிலேயே அமைந்துள்ளதுங்க. ஆற்று மணலில் கட்டப்பட்ட ஒரு தரமான வீடு தாங்க இது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. 1362 ஸ்கொயர் ஃபீட்டில் 990 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. வீடு கட்டப்பட்டு 12 வருடங்கள் ஆகுதுங்க. ஆனால் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆற்று மணலில் கட்டுனதுனால வீடு நல்லா தரமானதாக இருக்குங்க. ஒரு கிராக் கூட நீங்கள் பார்க்க முடியாது. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 BHK house தாங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் இருக்குங்க. நல்லா ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்பேஸ் உங்களுக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வுட் ஒர்க் எல்லாமே வீடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. கொங்கம்பாளையம் மெயின்லேயே இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டோட விலை 46 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.